வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டடித்தல், உலர்த்துதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொதுப்பணிகள், சாலை போடுதல் அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை. அறுவடையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு மாலையில் டெல்டாவிலே நனைக்கும் மழை, லேசான மழை பொழிந்திருக்கிறது. ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கிடைத்திருக்கிறது. சில இடங்களில் ஒரு சென்டிமீட்டர் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் கிடைச்சிருக்கு. வடகடலோரமும் கிடைத்திருக்கு. அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை. சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களுக்கும் நல்ல மழை. இது அறுவடைக்கு இடையூறை கொடுத்தது. இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது இருந்து கொண்டிருக்கூடிய வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடல் வழியாக வரக்கூடிய காற்று மேலடுக்கில் வருகிறது. மேலடுக்கில் வந்து உயரழுத்தத்தின் காரணமாக, அதாவது காற்று திசை மாறும் இடத்துல காற்று ரைஸ் ஆகி அதிக அழுத்தத்தில் கொண்டு மேலடுக்கிலே வந்து தரையை தொடுகிறது. கடல் நீராவியை குறைவாக எடுத்துக்கொண்டு வருகிறது. காற்று குவிதலும் குறைவு. இதனால் குளிர்ந்த சீதோஷ நிலை நிலவுகிறது. மேகமூட்டம் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் லேசான தூறல், மெல்லிய தூறல், மேகமூட்ட வானிலை இருந்தாலும் இந்த மேகமூட்டம் காலை விலகிவிடும். மீண்டும் மாலையில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆனால் நேற்றைக்கு போல் பரவலாக இருக்காது. ஆனால் மழை இன்றைக்கும் இருக்குது. ஆனால் ரொம்ப குறைவான பரப்பில் இருக்கும். ரொம்ப குறைவான நேரமும் தான் இருக்கும். நாளைக்கும் குறைவான பரப்பில் குறைந்த நேரம் மழைப்பொழிவு இருக்கும். ஒரு சில இடங்களில் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ரெண்டு நாளும் குறைவான பரப்பில், நேற்றை விட குறைந்த பரப்பில் மழை இருக்கும். ஆனால் மழை மழை இருக்கும் என்பது நினைவில் கொள்ளணும். ஆனால் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை மாலை இரவு இடிமழைப்பொழிவு இடி இல்லாத மழைப்பொழிவாக மேற்கேயும் கிழக்கே இடி மழைப்பொழிவாகவும் லேசான ஒரு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாகவும் மாலை இரவு நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய நான்கு நாட்களும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மழைப்பொழிவு உண்டு. கேரளாவிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவு இருக்கும். கணவாய் காற்று பகுதிகளிலையும் வெப்பசலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை இருக்கும். கிழக்கு வெப்பச்சலன மழைப்பொழிவு போல மாலை இரவு மழைப்பொழிவு கொடுக்கும். இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் அறுவடை வைத்து கொண்டிருந்தால் அதை மாலைக்குள் அறுவடையை முடித்து வைக்கோலை பாதுகாக்க வேண்டும். கண்டிப்பாக மாலை மழை உண்டு இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில். இருபத்தி ஒன்பதிலிருந்து மூன்றாம் தேதி வரை மழைப்பொழிவு இருந்தாலும் வட மாநிலங்களில் தான் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறைவான பரப்பில் இருக்கும். இருபத்தி அதாவது இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஒன்று ரெண்டு தேதிகளில் குறைவான பரப்பில் இருக்கும். மீண்டும் மூன்று அல்லது நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை மீண்டும் எப்படி இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்ததோ அதே போல் நான்காம் தேதி ஜூலை நான்கிலிருந்து எட்டாம் தேதி வரை மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆக வரக்கூடிய இருபத்தைந்திலிருந்து இருபத்தி எட்டு, ஜூலை நான்கிலிருந்து எட்டு இந்த நாட்களில் நல்ல மழை இருக்குது. இடையில இருக்கிற நாட்களில் குறைந்த பரப்பில் மழை இருக்கும். ஆக மாலை வந்துவிட்டால் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை நீங்கள் சரியாக திட்டமிட்டு முடிக்க வேண்டும். அறுவடை. அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். இப்போ மேகமூட்டமாக இருக்குது, பூச்சி விரட்டி அடிக்கலாமா? நாளை அடிக்கலாமா? இந்த மேகமூட்டம் விலகிடும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் குளிர்காற்றாக இருக்கும், குளிர்ந்த சீதோஷனில் இருக்கும். கிழக்கே கொஞ்சம் வெப்பம் வந்துடும். அவசர தேவை இருந்தால் நீங்கள் வங்கக்கடலோர மாவட்டங்களில் பூச்சி விரட்டி அடிக்கலாம். உலர்த்துவதென்றாலும் உலர்த்தலாம். ஆனால் மாலை மழை வந்துடும். இந்த மிரட்டு மேகம் முற்பகலில் மட்டும்தான். மாலை விலகிடும். மாலை மழை ஆங்காங்கே இருக்கும். ஆனால் உலர்த்துதல் பூச்சி விரட்டி எடுத்ததற்கு இன்றைக்கு நாளைக்கு உகந்த நாள் தான். கொஞ்சம் தாமதமாக தொடங்குங்க. ஆனால் மாலை ஓரிடங்களில் மழை இருக்குது. அதை நீங்கள் நினைவில் கொண்டு திட்டமிட்டு பணியை முடிக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாற்று விடுதல். நாற்று விடுதலுக்கு நாளை மாலையில் மழை இருக்குது. நாளை, அதாவது நாளை மாலை இல்லை, இருபத்தி ஐந்து, அதாவது புதன்கிழமை மாலை, வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நான்கு நாட்கள் மாலை இரவு மழைப்பொழிவு பெய்யும் இடத்துல வலுத்தும் சற்று பரவலாகவும் கொஞ்சம் ஒதுக்குதலுடனும் மழைப்பொழிவு இருக்கும். அதனால் நாற்றங்காலுக்கு புதன், வியாழன், வெள்ளி, சனி நீர் தேக்கி வைத்து விட வேண்டும். ஒரு முறை வந்து மழை பெய்து விட்டு சென்றால் மீண்டும் வராது. அதற்கு பிறகு நீங்கள் வடிய வைத்து விடலாம். அடுத்தபடியாக பொதுப்பணிகள். பொதுப்பணிகளை பொறுத்தவரை கட்டுமான பணிகள், வண்ணம் தீசும் பணிகள், சாலை பணிகள், இதுக்கெல்லாமே மாலை இரவு இடிமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இன்றைக்கு நாளைக்கு குறைந்த பரப்பு என்பதையும் நாளைக்கு கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. நாளை மறுநாள் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டில் புதன், வியாழன், வெள்ளி, சனியில் கூடுதல் பரப்பில் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் முற்பகல் பணியை வெளியிலும் பிற்பகல் பணியை உள்ளேயும் செய்ய வேண்டும். இன்றைக்கு நாளைக்கு வெளில செய்யலாம். ஆனால் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு ஜூலை நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய தேதிகளில் பிற்பகல் பணியை உள்ளேயும் முற்பகல் பணியை வெளியேயும் செய்ய வேண்டும். இப்படி இருந்தால்தான் அந்த மாலை இரவு இடிமழை பொழிவில் பிரச்சனை இருக்காது. ஆகவே கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தான் இருக்கும் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு. அடுத்து ஜூலை நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு.
இடையில குறைந்த பரப்பில் மழை இருக்கும். அடுத்தபடியாக உப்பள பணி உப்பள பணிகளை பாதிக்கும் மழை இருக்காது. ஆனால் நேற்றைக்கு வந்த மழை முத்துப்பேட்டை மற்றும் தில்லை விளாகம் இடும்பவனம் வந்த மழை அது அப்படியே அலையாத்திக்காட்டு பகுதிக்கு போய் கோடியக்கரை முனைக்கு தெற்கே கடலுக்குள் இறங்கிவிட்டது. ஆனால் நேற்றைக்கு மழை வந்திருந்தால் கொஞ்சம் உப்பளங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ஒதுக்கியது வேதாரண்ய பகுதியை. இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் ஒதுக்கித்தான் இருக்கும். இன்றைக்கு ஒன்றும் பெருசு இல்லை. ஆனால் இருபத்தைந்திலிருந்து இருபத்தி எட்டு வரை கொஞ்சம் மழைப்பொழிவு வேதாரண்ய உப்பள பகுதிகளுக்கு வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மரக்காணம் பகுதிக்கும் கண்டிப்பாக பழவேற்காடு தட ஆரம்பாக்கம் பகுதிக்கும் மழை இருக்குது இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜூலை நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு அதுலேயும் உப்பள பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக தட ஆரம்பாக்கம் மற்றும் மரக்காணம் பகுதிகளுக்கு மழை உண்டு. வரக்கூடிய நாட்களில் உப்பு உற்பத்தியை பாதிக்கும் மழை இருபத்தைந்திலிருந்து இருபத்தெட்டுக்குள் ஒரு நாளும், ஜூலை நான்கிலிருந்து எட்டுக்குள் ஒரு நாளும் வேதாரண்யம் பகுதிக்கு கொடுக்கும். தூத்துக்குடிக்கும் தூறல் நனைக்கும் மழை கொடுக்கும். அது பெரிய உப்பை பாதிக்காது. அடுத்தபடியாக செங்கல் சூளை பணி. செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நாளைக்கு குறைந்த பரப்பு தான். ஆனால் நீங்கள் தீயிடலாம். ஆனால் பெய் ஓரிரு இடங்களில் பெய்யும் பொழுது அது கொஞ்சம் வலுவாக இருக்கலாம். ஆனால் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு கொஞ்சம் பரப்பில் அதிகரித்து வலுத்த மழை இருக்கும். அடுத்தது ஜூலை நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இடையில் இருக்கக்கூடிய தீவிரம் குறைந்த மழைப்பொழிவு நாளாகிய இன்றைக்கு இருபத்தி மூணு, நாளைக்கு இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் நீங்கள் உங்களுடைய செங்கல் சூளை பணிகளை மேற்கொள்ளலாம். அதற்கேற்ற திட்டமிட்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக அறுவடை விவசாயிகள் அவசரப்பட்டு அறுவடை செய்துவிட வேண்டாம். இன்றைக்கு நாளைக்கு மிரட்டும் வானிலை தான். ஆனால் நீங்கள் அறுவடை செய்தால் எப்போ ப எப்பொழுதுமே மழை நேரத்தில் சரியாக அறுவடை பண்ணுறீங்க. இன்றைக்கி நாளைக்கு வாய்ப்பு வழங்கும் பொழுது அதை அறுவடை பண்ண மாட்டீங்க. கரெக்டாக மழை என்றைக்கு அதிக பரப்பு கூடுதல் என்று அறிவித்திருக்குமோ, உதாரணத்துக்கு நேற்று போல் பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் டெல்டாவிற்குன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் நேற்றைக்கு அறுவடை செய்து நினைத்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் வானம் மேகமாக இருந்தால் அது மழை பெய்யும் என்று நம்பிவிடுகிறீர்கள். மேகம் இல்லாவிட்டால் அது மழை பெய்யாது என்று நம்பிவிடுகிறீர்கள். வெப்பச்சலன இடிமழை என்பது கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய காற்று திடீரென்று குளிர்ந்து மழையாக மாறும். ஆகையினால் இன்றைக்கு மேகமூட்டமாக இருக்கிறது, மழை பெரிதாக இருக்காது. ஆனால் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு மேகமே இருக்காது. திடீரென்று மாலை இரவிலே மழைப்பொழிவு வரும். இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு பணி செய்து லாபம் அடைய வேண்டும். நன்றி.